அண்ணா, வெளியே போய் டிஃபன் சாப்பிட்டு வரலாமா?
சொல்லு. இருடா, வேலைக்காரிய வர சொல்லியிருக்கேன். முந்திரி பருப்பு உப்புமா சாப்பிடலாம்.
சரிங்க அண்ணா. உள்ள வரலாமா?
Come in.
எங்க ஐயா ரொம்ப நல்லவர், நல்லா சம்பளம் கொடுப்பாரு. ஐயா, நீங்க வேலைக்காரி வேணும்னு சொன்னீங்கல்ல, கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ம் ஆ, உன் பேர் என்னம்மா?
என் பேர் மங்கம்மா சார்.
மங்கம்மா. ஆ ஓகே. அது வந்து காலையில் டிஃபனு, மதியானம் லஞ்சு, ஈவினிங் டின்னர் ரெடி பண்ணணும்.
ம்.
மூணு வேளையும் சமைக்கணும்.
ம்.
சாயந்தரம் வரைக்கும் இருக்கணும்.
ம். சாயங்காலம் வரைக்கும் இருக்கணுமா சார்?
ஆ ஆமாம்மா.
சரிங்க. சம்பளம் எவ்வளோ கொடுப்பீங்க?
இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த பொண்ணுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தோம். உனக்கு எவ்வளோ வேணுமோ கேளு.
ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுங்க.
இருபதாயிரங்கிறது ரொம்ப அதிகம். சரி, பதினஞ்சாயிரம் வாங்கிக்கம்மா.
பதினஞ்சாயிரமா?
ம்.
ஆ சரிங்க. ஆனால் காலையில் ஏழு மணிலேருந்து நைட் ஏழு மணி வரைக்கும்னு சொல்கிறீங்க. ஒரு நாள் முழுக்க இங்கே இருக்கணும்ல, கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க.
முதல்ல வேலை செய்யுமா, அப்புறம் ஏற்றி கொடுக்குறேன்.
அப்படின்னா சரிங்க.
அப்போ ஓகேவா?
எனக்கு ஓகே தான்.
உங்களுக்கு ஓகேவாண்ணா?
ஓகே ஓகே, பார்க்கட்டும்.
ஆ, துணியை துவைக்கணுமாண்ணா? துணி துவைக்கணுமா?
துணியெல்லாம் துவைக்கணுமா?
துணியை வாஷிங் மிஷினில் போட்டுருவோம், எடுத்து காய வச்சா போதும்.
ஆ சரிங்க.
என்ன சரிதானே?
ஓகே தானம்மா?
ஆ okay sir.
சரி
உங்களுக்கு ஓகேவாண்ணா? சந்தோஷம் தானே?
சரிம்மா, நீ போய் டிஃபன் செய்யு.
என்ன செய்யட்டுங்க?
முந்திரி பருப்பு போட்டு உப்புமா செய்யுமா.
ஆ சரிங்க.
என்ன பண்ணுறியா?
ம் சரி.
ஆ ஓகே ஓகே, சந்தோஷம்தான்.
ஓகே ஐயா, சந்தோஷம் தானே? என் கமிஷனு.
ம், கூகுள் பே பண்ணுறேன், நீ இப்போ கிளம்பு.
சரிங்க ஐயா, நன்றி, நான் வரேன்.
ம் ஓகே ஓகே,
ம். கிச்சன் எங்கே இருக்குங்க? ம்.
பாய் மங்கா, போய் வேலையை பாரு.
ஆ சரி.
என்னடா அப்படி பார்க்குற? போய் டிஃபன் சாப்பிடு போ.
ஆ சரிங்க அண்ணா. அண்ணா என்ன இன்னும் வரல? டின்னருக்கு டைம் ஆகுதே. ஹாய் அண்ணா.
ஹாய்டா, சாப்பிட்டியா?
ஆ இல்லைண்ணா.
சரி, ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், சேர்ந்து சாப்பிட்லாம்.
சரிங்க அண்ணா.
வீடெல்லாம் ஒரே குப்பையா இருக்கு. ம். பணக்காரங்கெல்லாம் இப்படித்தான் போல இருக்கு. சும்மாவே வீட்ல படுத்திருக்காங்க. நமக்கெல்லாம் அது செட் ஆகாது. எல்லாம் நேரம். என்ன பண்றது? வேலை செஞ்சாதான் சோறுங்கிற மாதிரி நிலைமை எனக்கு. எவ்வளோ தொடச்சாலும் அழுக்காவே இருக்கு. ம். ஆ. ம். தொடச்சு தொடச்சு கைதான் வலிக்குது. ஐயோ கடவுளே! என்ன இவன் வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருக்கான். வேற வேலையே இல்ல போல இருக்கு.
ஏண்டா, என்னடா இது? இப்பெல்லாம் எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்க, வெளியே வேலை ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா ஜாலியாக இருக்கேன்.
அப்படியா?
ம்.
அப்ப சரி. ம்.
ம்.